வைகாசி மாதம் பிறந்துச்சுலங்க, ஒரே கல்யாணம் தாங்க. எல்லாரும் பத்திரிக்கை கொடுத்து நிறைய கிடக்கு வீட்டில். சரி, சொந்தக்காரங்க விசேஷம், அதனால எல்லாருமே ஃபேமிலியோடு போவோம்னு சொல்லி இன்றைக்கி என் ஃபேமிலியோடு போயிருந்தாங்க. அங்கே ஒருத்தவங்க எங்கள் ஊ எங்கள் சொந்தக்காரவங்க பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு. ஏன்னா எங்கள் அம்மா எங்களோடயே வந்து இருக்கல, விவசாயத்துக்கு மட்டும்தான் அப்பப்போ ஊருக்கு போவோம். அப்போ அவங்க பார்த்ததில்ல போல். அதனால் எங்கள் அம்மாவை பார்த்த உடனே அவங்க, ஆ என்ன அங்கு நல்லா இருக்கியா அப்படின்னாங்க. ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நல்லா இருக்கேன் அத்தாச்சி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கானா அப்படின்னு நல்லா விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல, உன் புருஷன் செத்து போயிட்டான், எப்படி கடைசி பிள்ளைய கரையேற்றுவேன்னு பார்த்தேன், மொதல் பிள்ளை வீட்டில் போய் இருந்து எப்படியோ சம்பாரிச்சு சம்பாரிச்சு கரையேற்றி கொடுத்துட்டேன், உனக்கு நல்ல மருமக வச்சதுனால கரையேற்றி கொடுத்துட்டு அங்கவே வந்து ரெண்டு பிள்ளைகளையும் டவுனில் வச்சு ரெண்டு பிள்ளைகளையும் உடையும் இருந்துக்கிட்டேன், பரவாயில்ல நல்ல கெட்டிக்காரு தான் அப்படின்னாங்க. சரி, நம்ம அம்மாவை பெருமையாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்மளும் பெருமையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சா அது ஒரு வஞ்ச புகழ்ச்சின்றது கொஞ்ச நேரத்துல நிரூபிச்சிட்டாங்க. ஐயோ, என்னதான் இருந்தாலும் அங்கு சமந்தாகரி கோடியில் போய் கிடக்குறது அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை அப்படின்னாங்க. எனக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஏங்க என்னங்க சம்மந்தக்கார கோடின்றீங்க, ரெண்டு பசங்களை பெற்றுறீங்க, அதனால நீங்கள் உங்கள் மகன் வீட்டில் சாப்பிட்றீங்க. ரெண்டு பையனே பெறாமல் பொண்ணை மட்டும் பெற்றவங்க எங்கே போவாங்க? நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா என்ன? ஏன் இப்போ பொண்ணுகிட்ட போய் சாப்பிட்டா அது பெரிய கௌரவ குறைச்சலா? உங்கள் மகன் இருக்கான், உங்கள் மகன் வந்து எங்கள் அம்மாவுக்கு சோறு போட்டு கொடுல அப்படின்னு அதட்டி கூட சொல்லிட்டு போகலாம். ஆனால் வந்து மருமக அந்த சாப்பாடை நாய்க்கு போட்டு வைக்கிற மாதிரி போட்டு இப்படின்னு தள்ளி விட்டா அதை சாப்பிட்ருவீங்களா பெருமையோட? ஆனால் எங்கள் வீட்டில் சண்டையே நடந்தாலும் எங்கள் அம்மாட்ட அவர் கொண அவ்வளோதாம்மா, நீ தானே பார்த்து கட்டி வச்ச அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சமாதானமாக நான் சாப்பாடு போட்டு கொடுக்குறப்ப அது சந்தோஷமாக சாப்பிடுங்க. சந்தோஷமாக சாப்பிட்ற சாப்பாடு கௌரவமானதா, இல்லை அழுதுகிட்டே மனசை வருத்தப்பட்டுக்கிட்டே இப்படி வந்த நம்மளை இப்படி பாடாப்படுத்துகிறாளேன்னு சங்கடப்பட்டுக்கிட்டே சாப்பிட்ற சாப்பாடு பெரிய கௌரவமா அப்படின்னு நான் சத்தம் போட்டு விட்டேங்க. அதுக்கு பொண்ணு வீட்டுக்கு போய் எதுக்கு தெரியுமா முக்கால்வாசி பேர் சாப்பிட போகாமல் அங்கே போய் இப்போ சம்மந்தக்கார வீடு அது இதுன்னு சும்மா சாக்கு சொல்லிட்டு தர்றீங்க. பொண்ணை வந்து எக்காரணத்தை கொண்டு கஷ்டப்படுத்திடக்கூடாது, வந்தவளை எப்படி வேணாலும் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு அப்படின்னு நான் பேசவும் அந்த அம்மாவுக்கு வந்துருச்சு. என்ன உன் பொண்ணு இவ்வளோ வாய் பேசுகிறா, ஏன் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு என்னம்மா வாய் பேசுகிறா அப்படின்னுச்சு. அதோட எங்கள் அம்மாவும் கொஞ்சம் வாயை மூடு, என்ன விசேஷ வீட்டிலேருந்து இஷ்டத்துக்கு பேசுகிற, ஊர் உலகத்தில் எல்லாரையும் சொல்லிட்டாங்க, ஊர் உலகத்தில் அது எல்லாரும் சொல்கிறது தான் அப்படின்னுச்சு எங்கள் அம்மாவும். மா ஊர் உலகத்தில் எல்லாரும் சொல்லணுன்னு இருக்காங்க, இவங்களும் சொல்லணுன்னு இருக்கா, கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணி பேச வேணாமா அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா கேட்கவே இல்லை, என்னையவே சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி போங்க அப்படின்ட்டு நான் போய் அங்கிட்டு ஓரமாக உட்காந்துட்டேன். விசேஷம் போன வீட்டில் கூட சங்கட்டமாக போச்சுங்கன்னா பார்த்துக்கோங்க. பொம்பளை பிள்ளைங்க பெற்ற வீட்டில் பெற்றவங்களை பார்த்துக்கிறது அவ்வளோ ஒரு கௌரவ குறைச்சலாம். இந்த மாதிரி ஆளு ஆளுகள் இருக்கிறதுனால தான் இந்த நாட்டில் வந்து எந்த ஒரு ஆணுக்கு பெண் சமம், எல்லாத்துலேயும் வந்து எல்லா உரிமையும் இருக்குது பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி சில இதுகளை பழைய இதுகளை கட்டி ஆண்டுக்கிட்டு அதை சொல்கிறப்ப நம்மளுக்கு எவ்வளோ சங்கட்டம் வருதுன்றதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அது ஒரு பேச்சுன்னு பேசி என்னை சங்கடப்படுத்தி விட்டாங்க. சரிங்க, என்னோடய சேனல் பார்க்குறீங்க, நிறைய கதைகள்லாம் கேட்குறீங்க, நல்லா இருக்குன்னா மெசேஜ் பண்ணு கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கண்டிப்பாக. என்னுடைய கதையை கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.